அனைவருக்கும் வணக்கம். ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு salem samayapuram mariamman திருக்கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். மற்றும் ஆடி அமாவாசை முன்னிட்டு கும்பப்படையல் சிறப்பாக வழங்கப்படும். ஆகவே பக்த கோடிகள் அனைவரும் தவறாமல் கும்பப்படையில் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுக. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. குழந்தையில்லா பேருக்கு குழந்தை வரம் தந்திடுவாள் நம்ம சமயபுரத்து மாரியம்மன். ஆகவே பிள்ளையில்லா நபர்கள் கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டால் கண்டிப்பாக குழந்தை வரம் தரும் நமது சமயபுரத்து மாரியம்மன் கோயிலுக்கு வந்து கும்பப்படையல் வாங்கி உண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்க பேசிட்டு போல அவங்க நிற்க கூடாதான். இதான் நிற்கிறீங்க.
விஷயம் ஐடி ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோயில் இது வந்துடும்.
காய்
நைட்டு கொஞ்சம் நல்லா
பச்சையா?
பேப்பர் சரி.
அடுத்து வாங்க. நம்ம.
இந்த சர்டிஃபிகேட் வாங்கி கொடு, இந்த சர்டிஃபிகேட் வாங்கி கொடு, அது சரியில்லை, இது சரியில்லை, இப்படின்ட்டே இருக்கிறாங்க. ஆமாம்.
சொல்லுங்கம்மா. பூ கொடுக்குறவங்க கொடுக்கலாம், கொடுங்க. இதில் நாணயம் ஒரு ரூபா முடி போடுங்க. ஒரு ரூபா நாணயம் முடி போடுங்க. சாமி கும்பிடுங்கம்மா. சாமி கும்பிடுங்க ஐயா. மஞ்சள் துணி கொண்டாங்க. ஒரு சுற்றி சுற்றி வந்து கட்டுங்க. சாமி கும்பிட்டு போய் வேரில் கட்டி. புரியுமா? உப்பு சர்க்கரை போடக்கூடாது. மாமிசம் சாப்பிடணும் ஒரு நாளைக்கு தான். தலையால் தலையால் தலை தண்ணி ஊற்றிட்டு உங்கள் குலதெய்வம் அம்மா வேண்டிய கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. அடுத்தது வந்து
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.